கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே எங்கள் முழக்கம். தமிழே தமிழே வணக்கம், செந்தமிழே தமிழரைய.
மேடையிலே அமர்ந்திருக்கும் பெரியோர்கள், சான்றோர்கள் அனைவருக்கும் மற்றும் பெற்றோர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் என்னுடைய பேர் டாக்டர் கைலாஷ். உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறை, அதாவது எஃப்எஸ்எஸ்ஏஐ அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் வாங்குகிற எந்த பொருளாக இருக்கட்டும், உணவுப் பொருளாக இருக்கட்டும், அதில் பார்த்தீங்கன்னா எஃப்எஸ்எஸ்ஏஐ அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கோம். அந்த துறையை சார்ந்தவன். இது வந்து நம்மளுடைய இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வந்த ஒரு புதுமையான ஒரு துறை, சரிங்களா? இதுக்கு முன்னாடி நான் வந்து மருத்துவராக விழுப்புரம் மெடிக்கல் காலேஜில் டாக்டர்ஸுக்கெல்லாம் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு இந்த பக்கம் எனக்கு வரத்துக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது. இந்த துறைக்குள்ளே வந்தேன். வந்தது பிறகு தான் மக்களிடையே ஃபீல்டில் என்னென்ன நடக்குது, இந்த உணவு பாதுகாப்பு துறையில் உள்ளே என்ட்ரு ஆகும்போது என்ன ப்ராப்ளம் இருக்கும், ஒன்றும் பெருசாக இருக்காதுன்னு நினச்சி உள்ளே வந்தேன். வந்த பிறகு தான் தெரியுது ஃபீல்டில் என்ன நடக்குது. எப்போ ஆஃபீஸில் எப்போ உட்காந்துருந்தாலும் சரி, ஹான்ஸு, குட்கா, கூல் லிப்பு, இது பிடிச்சிங்களா, கேஸ் போட்டிங்களா, இங்கே இங்கே கலப்படம் நடக்குது, அந்த இடத்துல பார்த்தீங்களா, இப்படியே கேசஸ்ஸு, இப்படியே டென்ஷனாக இருந்தது. இது போல் கேஸ் போட்டு போட்டு ஒரே டென்ஷனாக இருந்தது. ஸோ முத முதல்ல இது போல் ஒரு ஏற்கனவே இந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருக்கேன். ஒரு சாட்டர்டேல இது போல் ஒரு ஆர்கானிக் பொருள் சம்மந்தப்பட்டது, ஒரு விவசாயம் சம்மந்தப்பட்ட ஒரு இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது முதல்ல. ஏன்னா என்ன எனக்கு ஒரு சின்ன பையன் இருக்கான், இங்கே இருக்கிற நிறைய குழந்தைகள் இருக்காங்க, நிறைய தாய்மார்கள், எல்லாம் பெரியவங்க பெற்றோர்கள்லாம் இருக்காங்க. அவங்களோட எதிர்காலம்லாம் எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு மருத்துவனாக பார்க்கறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது உண்மையாக சொல்ல போனால். ஏன்னா இப்போது நிறைய நீங்கள் டிவியில் கேள்விப்பட்டிருப்பீங்க, தினம் தினம் வந்து இப்போ ரீசெண்டாக கூட ஒரு மூணு நாள் முன்னாடி கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சு ஒரு குழந்தை இறந்தது. கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா, நான் பேர் சொல்லக்கூடாது, நம்மளோட குழந்தைங்க அந்த ஃப்ரைடு சிக்கன்லாம் வாங்கி சாப்பிட்ற ஒரு பெரிய ஃபேமஸ் கம்பெனியில் எங்களோட உணவு பாதுகாப்பு அதிகாரி போயிட்டு செக்கிங் பண்ணிவிட்டு அதில் யூஸ் பண்ணுற எண்ணெய்கள் வந்து திரும்பி திரும்பி யூஸ் பண்ணுறாங்க.
அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. ஸோ இது போல் நம்ம சாப்பிட்ற உணவு எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வெறும் சக்கையை மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஏன்னா மில்லிங் ப்ராசஸ் சீக்கிரமாக கிடைக்குது. எது எது நீங்கள் ஒயிட்டாக பாலிஷ்டாக இருக்கோ அதுல எல்லாம் உங்கள் சத்து பொருட்கள் சுத்தமாக கிடையாது, ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ எனக்கு கிடைத்த ஒரு ரெண்டு நிமிஷத்தில் என்னென்ன என்னென்ன பாயிண்ட் நான் சொல்ல முடியும் நான் சொல்லிடுறேன். இங்கே நிறைய ஸ்கூல் சில்ட்ரன்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு முடிந்த வரையில் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ் வந்து ஈவினிங்கில் அந்த வெவிச்ச பொருட்கள், வேக வைத்த பொருட்கள், வேர்க்கடலை, இந்த உருண்டை, முன்னாடிலாம் கமரக்கட்டுலாம் இருந்ததுன்னு இப்போ நாங்களாம் ஸ்கூல் படிக்கும்போது இப்போலாம் அது எங்கே இருக்குன்னே தெரில. கேட்டால் குர்குரே இருக்குங்கிறான். ஒரு பத்து நாள் முன்னாடி நம்ம புதுப்பேட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்கூல் பக்கத்தில் இன்ஸ்பெக்ஷன் பண்ணும்போது கடையிலேருந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி பெருசாக பேசிகிட்டு இருந்தாங்க, சிரிஞ்சியில் சாக்லேட் வச்சு இப்போ சின்ன பசங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஒரு பத்து நாள் முன்னாடி இப்போ சீஸ் பண்ணோம். பார்த்தோன்னா இப்போ ஏதோ ஒரு பிளாஸ்டிக் உள்ளார சிரப் மாதிரி வச்சுருக்காங்க. அது கேட்டால் பசங்க வாயில் வச்சுக்கிறாங்களாம். இந்த மாதிரி இப்போ இப்போ இருக்கிற தலைமுறைகள் இந்த மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ இங்கே நான் நிறைய பொருள் பார்த்துருக்கேன். இங்கேயே பார்த்தீங்கன்னா இந்த கேக் மாதிரி ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னா கடலை உருண்டை இந்த மாதிரி கேக்லாம் நிறையா இருக்குது. ஸோ ஸ்கூல் அசோசியேஷனும் ஸ்கூலில் இருக்கவங்களும் சரி, பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளில் சின்ன பசங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த மில்லட் பேஸ்டு சிறுதானிய வகைகள் இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸை நீங்கள் பெற்றோர்கள் செஞ்சு தராலும் சரி, பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளில் அந்த மாதிரி பொருட்கள் விற்கிறதுக்கான ஏற்பாடுகள் செய்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க, முதல் விஷயம். ஸோ நம்ம ஹோட்டலுக்கு போனாலே என்ன பண்ணுறோம், இப்போ நம்மளோட குழந்தைங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா கேன்சர் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது, நீரிழிவு நோய்கள். முன்னாடிலாம் நான் காலேஜ் படிக்கும்போது நாற்பது நாற்பத்தஞ்சு வயசில் இருக்கக்கூடிய சர்க்கரை வியாதியாக இருக்கட்டும், ஹைப்பர் டென்ஷன் இதெல்லாம் இருக்கட்டும், இப்போல்லாம் முப்பத்தஞ்சு வயசில் நீங்கள் ஸ்க்ரீனிங் பண்ணால் உங்களுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். முப்பத்தஞ்சு வயசுல நீங்கள் இதெல்லாம் ஸ்க்ரீன் பண்ணி ஆகணும். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் எங்களை மாதிரி, நான் நைன்டிஸ் கிட்ஸ் தான். இங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கூட எனக்கு வயசு கிடையாது, அதனால் நான் பெருசாக பேசுகிறதுக்கு எதுவும் கிடையாது. தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸில் இப்போல்லாம் சுகர் வந்துடுது, பிபி வந்துடுது, எல்லாம் வந்துடுது. அதுக்கு காரணம் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவு மட்டுமே, வேறு எதுவும் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நம்ம அதுக்கேற்ற உடல் உழைப்பு கிடையாது, அதுக்கேற்ற சாப்பாடு சாப்பிட்றது கிடையாது. எல்லாம் மாத சம்பளம் வந்துருச்சு. இப்போ நாங்களும் காலேஜஸில் போய் எவ்வளோ ப்ரோக்ராம் பண்ணி தான் பார்க்குறோம். எல்லாம் ஆர்கானிக் பொருட்கள், நீங்கள் வந்து விவசாயம் ப அந்த சைடு நிறைய லாபம் இருக்குது, நீங்கள் போகலாம், அந்த பிஸ்னஸ் பண்ணலாம், எம்எஸ்எம்இ மூலமாக கவர்மெண்ட்டே ஃபண்டுலாம் கொடுக்குது அப்படின்னு எவ்வளோ சொல்லி பார்க்குறோம். அவன் என்னென்னா ஒன்றாவது மாதம் இப்போ ஒன்றாந்தேதி ஆச்சா எனக்கு கரண்ட்டு பில் கட்டுறது இல்லை சார், நீங்கள் என்னமோ ஆர்கானிக் பேசுகிறீங்க, அவன் பேசிட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ எதிர்காலம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று பெரிய ஒரு பெரிய கொஷினாக தான் இருக்குது. இன்றைக்கி ஹோட்டல் போனீங்கன்னா கலர் அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்கள் பெரிய பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் போகிறீங்களா, உங்களுடைய குழந்தையா இருக்கட்டும் இல்லை நீங்களாக இருக்கட்டும், gobi sixty five, chicken sixty five இதெல்லாம் கலர் அதிகமாக போட்டால் தான் சா என்னோட புள்ள சாப்பிடுது அப்படின்னு சொன்னீங்கன்னா பிரச்சனை உங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ நீங்கள் அதை கொஞ்சம் மாற்றுங்க. நீங்கள் போகிற இடம் வந்து ஹோட்டல், நான் ஹோட்டல் போகிறப்ப நாங்கள் இப்போ அடிக்கடி ரெய்ட் பண்ணுறோம், ஃபைன் போடுறோம். அவன் கேட்குறதுலாம் வர்ற கஸ்டமர் கலர் இல்லைன்னா சாப்பிட மாட்டான் சார், என்ன குறை சொல்கிறீங்க அப்படின்னு தான் கே முதல்ல கேட்குறான். இப்போ போய் நீங்கள் வாங்குற பேக்கரியில் ஜிலேபி ஜாங்கிரி வாங்குறீங்க, இல்லை லட்டு வாங்குறீங்க, சார் இதில் கலர் போடலன்னா எனக்கு நஷ்டம், வர்றவங்க கேட்குறாங்க, என்ன பண்ணலாம்? நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, உங்களோட கடைக்கு வெளியில் ஒரு பெருசாக போர்டு வைங்க, மக்களுடைய நலன் கருதி எங்களுடைய கடையில் நாங்கள் கலர் போடுறது இல்லைன்னு ஒரு போர்டு வைங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அவங்க கேட்கல. மக்கள் நம்ம மாறினா தான் இந்த சமுதாயத்தை மாற்ற முடியும். நம்மக்கிட்ட அந்த நோயெல்லாம் எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு திரும்பி கிடைக்கணும்னா ஆர்கானிக் பொருட்களுக்கு மாற வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை விடுத்துக்கொண்டு இந்த இடத்துல விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.